ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாயா சீரியலோட பார்ட் ஒன் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீனில் ஒரு பொண்ணு ஒரு குளத்தை இறங்குறாங்க. அவங்க முகம் ஃபுல்லாக ஒரு சேராக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதே சைடு இன்னொரு பக்கம் துர்கா சிலையை காட்டி அங்கே ஏதோ ஒரு திருவிழா ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்க மாதிரியும் காட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே ஒருத்தர் சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. பிரித்தின்ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யாரோ கூப்பிடுறாங்க. யாருன்னு பார்த்தா அவருடைய ஒய்ஃப் தான். அவங்களுக்கு அனிவர்சரி போல. ஸோ ரெண்டு பேரும் கலர் பூசிக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம் அவர் பையன் ரிஷி வராரு. ரிஷி அவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்து ஹாப்பி அனிவர்சரி அப்பா அம்மா அப்படின்னு சொல்லுவோம். அவங்க அம்மா ரிஷியை பார்த்து உனக்கு உங்கள் அப்பாவை தானே பிடிக்கும், என்ன உனக்கு பிடிக்காதுல்ல அப்படின்னு கேட்கும்போது அப்படிலாம் இல்லைம்மா, அவங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அப்பானா எனக்கு ஒரு ஸ்பெஷல் கனெக்ஷன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இங்கே ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே திடீர்னு ரிஷி காலில் கல்லை கட்டி ரிஷி கடலில் விழுந்துடுறாரு. அவரால் வெளியில் வரவும் முடியல. எங்கே அவங்க அப்பா அம்மா ரிஷி எங்கே ரிஷி எங்கன்னு தேடிட்டே இருக்காங்க. அப்போ ரிஷியை ஒரு பொண்ணு காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க. அது யாருன்னு பார்த்தா நம்ம மாயா ஜெய்சிங் தான். கண்முழிச்ச ரிஷி மாயாவை பார்க்குறாரு. அப்போ மாயா ரிஷியை பார்த்து ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ரிஷிக்கு ரொம்ப மாயாவை பிடிச்சி போயிடுது. ஏஞ்சல் மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. மாயாவை ரசிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த பக்கம் ரிஷியோட அப்பா அம்மா ரிஷியை தேடி வரதை பார்த்த மாயா அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. உடனே ரிஷியை வந்து அவங்க அப்பா அம்மாலாம் என்னாச்சுப்பா ஏதாச்சு, நீ எப்படி கடலில் விழுந்த, நல்லா இருக்கல, டாக்டர்கிட்ட போகலாமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது கூட்டத்தில் உள்ளவங்க உங்கள் பையனை ஒரு பொண்ணு காப்பாற்றிட்டாங்க, ஸோ நீ கவலைப்பட தேவையில்லை நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம். யாருப்பா அந்த பொண்ணுன்னு பிரித்தின்ஜாய் கேட்குறாரு. உங்களோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு ரிஷி சொல்லிக்கிட்டே இருக்கான். இந்த விஷயம் வீட்டுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. எல்லாரும் ரிஷியை பார்க்க வீட்டுக்கு வர்றாங்க. இன்னொரு பக்கம் ருத்ராவை காட்டுறாங்க. அங்கே கத்தி சண்டை போடுற இடத்துல ருத்ராவை ஒரு நபர் வந்து சண்டை போடவான்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறனால ருத்ரா எனக்கு வேலை இருக்கு நான் வரல அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டுட்டே இருக்கிறதுனால வாழ்த்துக்கள் நீ தோக்குறதுக்கு ரெடி ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராவும் சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. அப்போ முகத்துல உள்ள ஷீல்டு விழுந்துருது. அப்பதான் யாருன்னு தெரியுது, நம்ம மாயா ஜெய்சிங். உடனே ருத்ராவும் திருப்பி மாயாவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது மாயா ருத்ரா மேலே கத்தியை வந்து வச்சிடுறாங்க நெஞ்சில. அதில் ருத்ராக்கு ரத்தம் வரவே ஆரம்பிச்சிருது. உடனே மாயாவை பார்த்து நீ என்ன பைத்தியமா அப்படின்ட்டு கேட்கும்போது உன்னோட புத்தகத்தோட மறுபக்கம் நான், யாரை கேட்டு இந்த மாதிரி நீ பப்ளிஷ் பண்ண, ஒரு விஷயத்த பப்ளிஷ் பண்ணணும்னா அதுக்கு முதல்ல சிந்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தா ருத்ரா வந்து அவரோட பப்ளிகேஷன்லேருந்து தான் வெளியாகிருக்கு. மாயா ருத்ரா கம்பெனியில் சைன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இதை தெரிஞ்சுக்கிட்டு ருத்ரா கம்பெனியில் அணுக்கிட்ட போயிட்டு இது யார் பப்ளிஷ் பண்ணா எனக்கு உடனே தெரிஞ்சாகணும் அப்படிங்கும்போது இதை நான் ஒன்றும் பப்ளிஷ் பண்ணல, ஆனால் நடந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு கேட்கவும் அவள் ஒரு பைத்தியக்காரி, நான் இருபதாவது மாடியிலேருந்து கூட குதிப்பேன், ஆனால் அவள் கான்ட்ராக்டில் நான் சைன் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு ருத்ரா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் அவங்க அப்பா அம்மா அனிவர்சரி அப்படிங்கிறதுனால வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் சேர்ந்து கேக் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடும் மாயா ருத்ரா அந்த ரிஷி ஃபோட்டோ வச்சுக்கிட்டு கேக்கை கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு விஷயத்த நமக்கே காட்டுறாங்க. மாயா தான் ருத்ரா காலில் கல்லை கட்டி விட்டுருப்பாங்க. ரிஷி அண்ட் ருத்ரா ஃபோட்டோ வச்சு அந்த கத்தியை வச்சு குத்திக்கிட்டு இருக்காங்க கேக்கில். ரிஷியோட கால்லையும் ருத்ராவோட நெஞ்சிலையும் குத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய கோவம் இருக்குன்னு மட்டும் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் இன்னொரு பக்கம் மாயா ஒரு ரைட்டர் இல்லையா, எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. உன்னோட அட்ரஸை ஒருத்தன் தேடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கோ. மாயா உன்னை யார் ரிஷியா அப்படிங்கோ. ஆமாம் அப்படின்னு அந்த நபரும் சொல்கிறாரு. யாருன்னு சொல்லிட்டு முகத்தை காட்டலை. மாயா அவனை காக்க வைக்காத, உடனே அட்ரஸை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ரிஷியும் ருத்ராவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ யார்கிட்டடா பேசிக்கிட்டு இருக்க, யார் அட்ரஸ் தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு பொண்ணோட அட்ரஸ்னா அப்படின்னு சொல்கிறாரு. ருத்ரா உடனே யார் அந்த பொண்ணு அப்படிங்கும், அது சீக்ரெட் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ருத்ரா, ஏய் நம்ம ரெண்டு பேருக்கும் சீக்ரெட் இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்துடும்டா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு அணுவும் பாட்டியே வராங்க. இந்த மாதிரி பாட்டி எனக்கு ட்ரிங்க்ஸை வந்து மாற்றி கொடுத்துட்டாங்கடா, வாடா என்னன்னு போய் கேட்போம் அப்படின்னு ரிஷியை கூட்டிட்டு போயிடுறாரு. அனன்யா ருத்ராவை பார்த்து நம்ம உறவுக்கு என்ன பேரு, ஃப்ரெண்ட்ஸா லவ்வரா அப்படின்னு கேட்கும்போது இதை பற்றி இப்போ பேச வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு ருத்ரா சொல்கிறாரு. அந்த பக்கம் அனு அவங்க அப்பா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ருத்ரா அதை உத்து உத்து கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. உடனே ரிஷி கேட்குறாரு, என்னென்ன இப்படி முறைக்கிற அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, என்னமோ அவங்க நமக்கு சித்தியா வரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரில நீ பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ருத்ராக்கு ஆனா அவங்க அப்பா கிட்ட பேசுறது சுத்தமாவே பிடிக்கல. இங்க பிரித்திஞ்சா அனு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவன் கம்பெனி வந்து என் கண்ணு முன்னாடியே அழிய போகுதுங்கும் போது என்னால மனசு கேட்கல, நான் வேணா காசு தரேம்மா, நீ அவன்கிட்ட சொல்லாத, இதை வச்சு எப்படியாவது கம்பெனியை உயர்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லுவான். அந்த இடத்துல ருத்ரா வராரு. ருத்ரா அவங்க அப்பா கிட்ட வந்து ரொம்ப கத்துறாரு. இந்த மாதிரி உங்களோட தயவு எனக்கு தேவையில்லை, நீங்க என்னோட விஷயத்துல வரவே வராதீங்க அப்படின்னு சண்டை போட்டுட்டு வெளியில போயிட்டு அணுகிட்டையும் சண்டை போடுறாரு. நீ எதுக்கு எங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது நான் உன்னோட ஃப்ரெண்டு தான், பெட் இல்லை, அவர் என்ன பொண்ணு மாதிரி பாக்குறாரு, அதனால நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இதுலலாம் உனக்கு சொல்ல எந்த ரைட்ஸும் கிடையாது, பேசு பேசாதன்னா நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. யாரு ரெக்கார்ட் பண்றாங்கிறதெல்லாம் நமக்கு காட்டலை. ரிஷி வந்து இங்கே மாயாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறாரு. ஒரு ரோஸ் பொக்கே எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அதை பார்த்தா மாயா ஒரு கன்னை வந்து லோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரிஷி மாயா வீட்டுக்கு போகும்போது அங்கே ஃப்ரேமில் மாயா யார் கூடயும் இருக்கிறத பார்க்குறாரு. ஆனால் முகம் சரியாக தெரியாமல் அந்த முகத்தில் வந்து கிறுக்கி வச்சிருக்காங்க. அதை பார்த்த ரிஷி முகம் தெரியலையே, ஒருவேளை டைவர்ஸ் ஆயிடுச்சு போல, அப்போ நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் மாயாவை பார்க்க அவர் திரும்பும்போது மாயா அப்படியே பயந்த முகத்தோடய ரிஷி முன்னாடி கன்னை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இந்த மாதிரி நீ வெளியே போ, நீ வெளியே போ, நான் தனியாக இருக்கேன், நீ ஏதாவது தானே என்ன பண்ண வந்திருக்க அப்படிங்கும். அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் தானே என்னை காப்பாற்றுனீங்க, நீங்களே என் உயிரை எடுக்கலாமா அப்படிங்கும். மாயா திருப்பி திருப்பி ரிஷியை பயத்தோடையே அந்த கன்னை காமிச்சிட்டு வெளியே போ வெளியே போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டேன், என்னை நம்புங்களேன் அப்படின்னு சொல்லுவோம். மாயா ஒரு கட்டத்தில் சரின்னு அமைதியாக நிற்கிறாங்க. உடனே ரிஷி அந்த கன்னை திருப்பிடுறாரு. அப்போ தான் அவருக்கு உயிரே வருது. இந்த மாதிரி உங்களோட வலிக்கு நான் மருந்தாக இருப்பேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபோன் நம்பரை எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. அதை பார்த்தா மாயா ரிஷி போன உடனே அவங்க முகத்தை மாற்றிடுறாங்க. மாற்றிட்டு அந்த ஃபோன் நம்பரை பார்த்துட்டு இந்த லவ் டெஸ்ட்டே உன்னோட காதல் எவ்வளோ வலிமையாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியை பார்த்து ஷூட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் ருத்ரா குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ உங்களோட பில்லை ஒருத்தவங்க பே பண்ணிட்டாங்க சார் அப்படிங்கும். ஐயோ என்னோட அப்பாவா அப்படின்னு கேட்கும். இல்லை சார், ஒரு பொண்ணு தான் உங்களோட பில்லை பே பண்ணாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே ருத்ரா யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு பார்க்கும்போது அந்த இடத்துல மாயா தான் இருக்காங்க. ருத்ரா உடனே நான் உன்னை மன்னிச்சிடுறேன், நீ என்ன என் கம்பெனியில் சேரணும் அதானே அப்படிங்கும். நான் அதுக்காகலாம் உனக்கு ஒன்றும் பில் பே பண்ணலை, வீட்டில் அழுவ முடியாமல் வெளியில் வந்து அழுதுகிட்டு இருக்கியே அதுக்காக தான் நான் பில் பே பண்ணேன் அப்படிங்கும். நான்லாம் ஒன்றும் அழுவலையே அப்படிங்கும். அழுகுறது சில சமயம் வெளியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க.
அப்போ போகும்போது ருத்ராவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நீ என்னோட டைப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்ச அப்படின்னு சொன்னால் முதல்ல நீ உன்னோட தகுதியை வளர்த்துக்கணும், அதுக்கப்புறம் தான் நீ என்கிட்ட வரதை பற்றிலாம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லவும் ருத்ராவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அந்த கண்ணாடி மேசையை உடச்சிடுறாரு. அப்புறம் மாயா வீட்டுக்கு போகும்போது அவங்க ஃபோனில் ஒரு வார்னிங் சிக்னல் வருது. என்னன்னு போயிட்டு வீட்டில் போய் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்கள அவங்க அம்மா கேக் வச்சுருக்காங்க போல், அது கறி இருக்குது, அதனால தான் அவங்களுக்கு அந்த சிக்னல் வந்திருக்கு. அவங்க அம்மா கிட்ட போயிட்டு என்னாச்சுமா அப்படின்னு கேட்கும்போது, இன்றைக்கி அவனுக்கு பிறந்த நாள் இல்லையா, நான் விஷ் பண்ணலான்னு பார்க்குறேன், ஆனால் ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறான், உனக்கு பிடிச்ச கேக்கோட நான் செஞ்சு வச்சிருக்கேன் மாயா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா அது தீஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ருத்ரா மாயாவோட நம்பரை எப்படியும் எடுத்துடுறாரு. அவர் ஃப்ரெண்ட் அனுக்கிட்ட சொல்லி நான் மாயாவை நேற்று பார்த்தா அவருக்கு நான் இன்னைக்கு ஃபோன் பண்ணி என்னோட கான்ட்ராக்டில் சைன் பண்ண சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் மாயாவுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த சைட் மாயா வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ருத்ரா கால் பண்ணுறது மாயாவுக்கு தெரியுது, ஆனால் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. திருப்பி திருப்பி ருத்ரா அடிச்சுக்கிட்டே இருக்காரு. மாயா அட்டன் பண்ணாமல் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உடனே அனுக்கே டவுட் வந்துடுது, நீ உண்மையாகவே நேற்று மாயாவை தான் பார்த்தியா, குடிச்சிட்டு நீ வேற யாரையோ கூட பார்த்துருக்கலாம், இங்கே பாரு ப்ரொஃபைல் ஃபோட்டோவில் சாமி ஃபோட்டோ இருக்குது, மாயா இது மாதிரிலாம் வச்சுருப்பாங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் நேற்று தான் வந்து மாயா எனக்கு பில் பே பண்ணா, அவளோட கிரெடிட் கார்டுலேருந்து தான் நான் இந்த ஃபோன் நம்பரை நான் வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் மாயாவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறாரு, இந்த மாதிரி நான் உன்னை இன்னைக்கு பார்க்கணும், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் மெசேஜ் பண்ணுறாங்க, இன்னைக்கு நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு. ஆனால் ருத்ரா கையில் ரிஷிக்கு. ஒரு காஃபி ஷாப்பில் மாயா வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பின்னாடி யாரோ ஒருத்தர் black tea with no sugar and lemon cake அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ருத்ரா தான். உடனே மாயா கிட்ட வந்து எதுக்கு நீங்கள் இனிப்பை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடந்த கசப்பெல்லாம் வந்து இனிப்பாக மாற்றணும்னா அப்படிங்கும், இல்லை கேக்கோட சுகர் ஃப்ரீ தான் அப்படின்னு மாயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ருத்ரா வந்து நீங்கள் என்னோட கம்பெனியில் டைப் பண்ணிக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது என்னை பற்றி நீ ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது நானும் அதை தான் சொல்கிறேன், மாயா யார் எங்கேருந்து வராங்க அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியல, அதை நான் காட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மாயா எந்திரிச்சு போயிடுறாங்க. போயிட்டே இருக்கும்போது ருத்ரா உடனே உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மாயாவுக்கு செம்ம கோவம் வந்துடுது. அப்போ ஒரு விஷயத்த காட்டுறாங்க, மாயா ஏதோ ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்க மாதிரியும் அவங்க மேலே பணத்தை யாரோ தூக்கி போடுற மாதிரியும் அவங்க அழுதுட்டு இருக்க மாதிரியும் காட்டிகிட்டே இருக்காங்க. மாயாவுக்கும் ரொம்பவே கோவம் வந்துடுது. உடனே செக்கை வந்து ருத்ரா நீட்டுறாரு, எவ்வளோ வேணாலும் ஃபீல் பண்ணிக்கோங்க அப்படிங்கும். மாயா உடனே த்ரீ டேஸ் அப்படின்ட்டு எழுதி தராங்க. இது என்ன த்ரீ டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீ நான் வந்து உன்னை சோதிக்கிறதுக்காக நான் உன் கூட டைப் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது யோசிக்கிறதுக்காக இந்த த்ரீ டேஸ், இதுக்கு உனக்கு ஓகேனா சொல்லு அப்படிங்கும். ருத்ரா அவங்க அப்பா அண்ட் அனு ரெண்டு பேரும் யோசிச்சு பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. மாயா சீசன் டூவோட நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.